நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் பொதுமக்களின் உற்சாக வரவேற்புக்கிடையே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கழக வேட்பாளர்களுக்கு பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் ஆதரவு அளித்து வருகின்றனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பெரியபாளையத்தில் நடைபெற்ற கழக வேட்பாளர்கள் அறிமுகம் மற்றும் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பொன் ராஜா, பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான திரு டி ஏ ஏழுமலை ஆகியோரை வெற்றி பெற செய்ய வேண்டிய களப்பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் பெரியபாளையத்தில் கழக வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம் ராமசாமி குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட வி பி தெரு, மார்க்கெட் பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் கலைச்செல்வன், கழக அமைப்பு செயலாளர் திரு தேனாடு லட்சுமணன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு கே பாண்டுரங்கன் அணைக்கட்டு பகுதியில் பல்வேறு இடங்களுக்கு சென்று வாக்கு சேகரித்த போது பெண்களும் கழகத்தினரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாபெரும் ஊர்வலம் போல இந்த வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டங்களும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு வாத்துனா ஆனந்த் கமுதியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் திருவுருவ சிலை, மருதுபாண்டியர்கள் திருவுருவ சிலை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் முக்கிய பிரமுகர்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடன் சென்றனர். செல்லும் இடமெல்லாம் கழக வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் வாத்துனா ஆனந்த் மற்றும் பரமக்குடி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் முத்தையா ஆகியோர் பரமக்குடி தொகுதிக்குட்பட்ட அபிராமத்தில் முக்கிய பிரமுகர்களையும் சமுதாய பிரதிநிதிகளையும் சந்தித்து ஆதரவு திரட்டினார். செல்லும் இடங்களிலெல்லாம் வேட்பாளர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் திரு குமணன் உடனிருந்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு புவனேஸ்வரன் முக்கிய கடை வீதிகளில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் மாவட்ட கழக செயலாளர் திரு ஹென்றி தாமஸ், மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் திரு ஆனந்தராஜ், பகுதி கழக செயலாளர் திரு எட்வின் பாண்டியன் ஆகியோர் உடன் சென்றனர்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எஸ் ஆர் செல்வம் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கழக வேட்பாளர்களிடம் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் வழங்கினார்கள். கழக தேர்தல் அறிக்கையை மாவட்ட கழக செயலாளர் திரு சி சிவசாமி ஏற்றுமதியாளர்களிடம் வழங்கினார். அப்போது பேசிய கழக வேட்பாளர் திரு எஸ் ஆர் செல்வம், பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் கோரிக்கைகள் உடனுக்குடன் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பார்வைக்கு கொண்டு சென்று உடனுக்குடன் நிறைவேற்றப்படும் என கூறினார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு செந்தில்குமார் பவானி அருகே தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற விவசாயிகளின் கூட்டத்திற்கு சென்று விவசாயிகளிடம் வாக்கு சேகரித்தார். வெற்றி பெற்றவுடன் விவசாயிகளுக்கு எதிரான உயர்மின் கோபுரம் அமைவதை தடுத்து நிறுத்துவோம் என அப்போது உறுதியளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் பேரூராட்சி பகுதியில் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக வேட்பாளர் திரு ஏ ஞானசேகரை கழக அமைப்புச் செயலாளர் பி வாசுதேவன், தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் ஆர் தர்மலிங்கம் உள்ளிட்டோர் அறிமுகம் செய்து வைத்தனர். இதில் கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ கட்சியினரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதேபோல் செய்யாறு நகரில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கழக அமைப்பு செயலாளர் திரு சி ஏழுமலை, வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு மா கி வரதராஜன் ஆகியோர் கழக வேட்பாளர் திரு ஜி செந்தமிழனை நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கழகத்தினரும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அப்போது மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கழகத்தில் இணைந்தனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆண்டிமடம், விளந்தை, கல்லாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் முக்கிய பிரமுகர்கள், வணிகர்கள், தொழிற்சங்கத்தினர் என பல்வேறு தரப்பினரையும் நேரில் சந்தித்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் ஏ இளவரசன் ஆதரவு திரட்டினார். அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் திரு துரைமணிவேல் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். திருவாரூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட உமா மகேஸ்வரம் கிராமத்தில் இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எஸ் காமராஜ் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.